சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்காவோட டெக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியால ரெண்டு கையும் காலும் இல்லாத ஒரு தாய் தன்னோட அஞ்சு மாச குழந்தையோட வாழ்ந்திருக்காங்க. இதை பார்த்த ஒருத்தர் ரெண்டு கையும் காலும் இல்லாத ஒருத்தரால எப்படி தன்னுடைய குழந்தைய பாதுகாக்க முடியும்னு சொல்லி அங்க உள்ள ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்றாரு. பதிலுக்கு அந்த தாயும் தன்னால தன்னுடைய குழந்தைய பாதுகாக்க முடியும் அப்படின்னு நிரூபிக்க கோர்ட்ல ஆஜராக கிளம்பியிருக்காங்க. கோர்ட்ல விசாரணை நடக்கும்போது அந்த தாய் செஞ்ச செயல் எல்லாரையும் கண்கலங்க வச்சிருக்கு. அந்த தாய் தன்னோட முகம் மற்றும் வாயை வச்சு தன்னோட குழந்தையோட ட்ரெஸ்ஸை மாத்தி விட்டுருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம தான் கொண்டு வந்த சாப்பாட்டையும் அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டுருக்காங்க. இதை பார்த்த நீதிபதி சட்டுன்னு சீட்ல இருந்து எந்திரிச்சு அந்த தாயை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவர் அந்த தாயை பார்த்து, திறமை அப்படிங்கிறது உண்மையோட ஒரு பகுதி தான், ஆனா உண்மையான திறமைங்கிறது நம்ம மனசோட உறுதி தான். இதை எங்களுக்கு புரிய வச்ச உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாரு.